நமஸ்காரம் ஆன்மீகமான தோழர்களே, இன்று நாம் ஒரு புனிதமான செயலான விபூதி அபிஷேகத்தின் மகிமையைப் பற்றி அறிந்து கொள்கிறோம். விபூதி அதாவது தூள். ஆனால் இது சாதாரண தூள் அல்ல, இது புனித கோமாதையின் அன்பின் அடையாளமாகும். சிவனுக்கு பிரியமானது விபூதி. இந்த விபூதியால் நம்மால் செய்யப்படும் அபிஷேகம் நம்மை பாவங்களிலிருந்து விடுவிக்கும், மனதை சுத்தமாக்கி ஆன்மாவை எழுப்பும் ஒரு ஆனந்த நிமிடம் அது. சிதம்பரத்தில் நடராஜர், திருவண்ணாமலையில் அருணாச்சலேஸ்வரர், இவர்கள் அனைவர் மீது விபூதி அபிஷேகம் ஒரு சிறப்பாகவே நடத்தப்படுகிறது. நாமும் நம்முடைய வீட்டில் நம்மால் முடிந்தபடி ஒரு உண்மையான மனதுடன் விபூதியால் இறைவனை அபிஷேகம் செய்யலாம். ஓம் நம சிவாய என்ற மந்திரத்தை உச்சரித்து அந்த நிம்மதி தரும் தருணத்தை அனுபவியுங்கள். விபூதி அபிஷேகம் செய்யும் உங்கள் வாழ்க்கையில் இறைவன் சக்தி கிடைக்கப்படும். நன்றி. நம சிவாய. சிவனின் நம்பிக்கை இருந்தால் நீங்களும் கமெண்டில் ஓம் நமச்சிவாய பதிவிடலாம்.